கேழ்வரகு கம்பு மாவில் தோசை இட்லி போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு எனக்கு. தோசையெல்லாம் மொறு மொறு மொறுன்னு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. இப்போ ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கேப்பை வந்து ஒரு டம்ளரு, கம்பு ஒரு டம்ளரு, பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நாலும் சம அளவு எடுத்திருக்கேன். பச்சரிசி ஏன் சேர்க்குறோன்னா தோசை வந்து மொறுமொறுன்னு நம்மளுக்கு வரும். அதுக்காக வேண்டி அது கூட கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் நான். வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். வெந்தயம் நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா விட்டுருங்க. நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு 5 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் நல்ல தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக கழுவிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம பசங்க சாப்பிட மாட்டாங்கல்ல இந்த கேழ்வரகு தோசை கம்பு தோசைன்னா, நம்ம எதுவுமே சொல்லாமல் நம்ம ஊற்றி கொடுத்துட்டோம்னா அந்த சத்து அவங்களுக்கு கிடச்சிரும். உளுந்து வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு கொஞ்சம் கம்மியாக ஒரு ஸ்பூன் கம்மியாக இருந்துச்சு, அதனால் அப்படி சேர்த்துட்டேன் நான். அதையும் ஒரு மணி இது ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து அதை நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ கிரைண்டரில் போட்டுக்கலாம். ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன், ஊறிடுச்சு. கிரைண்டரில் போட்டு மாவு ஆட்டிட்டு ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சு நம்ம இட்லி தோசை எதுனாலும் நம்ம ஊற்றிக்கிடலாம். பாருங்கள் மாவு நான் தோன்றேன் நான் எப்படி இருக்குன்னு. நல்லா சிவப்பு கலராக அழகாக வந்திருக்கு எனக்கு, சூப்பராக வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் மாவு வந்து ஆட்டி வந்துருச்சு. இப்போ உளுந்து போட்டுக்கிறலாம். அதுக்கு உளுந்தை போட்டுட்டு உளுந்தும் ஒரு 10 நிமிஷத்தில் ஆட்டிருச்சு. தோண்டிட்டு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிறலாம். ஒரு 6 மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு புளிச்சு வாரதுக்கு. 6 மணி நேரம் கழிச்சிட்டு இட்லி ஊற்றிருந்தேன், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலக்கும் போதேவும் இந்த கேப்பை கேழ்வரகு நம்ம போட்டதுனால ஊட ஊட சோப் சோப்பாக வந்துருந்துச்சு. கலர் தோசைன்னு சொல்லிட்டு பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. வெள்ளையாக சாப்பிடாம இப்படி கலரை மாற்றி சாப்பிட்டோம்னாக்க நம்மளுக்கு எல்லா சத்தும் உடம்பு நம்மளுக்கு கிடைக்கும் பார்த்துக்குங்க. இட்லி ஊற்றியாச்சு. இட்லியும் ஒரு 1/4 மணி நேரத்தில் வெந்து வந்துருச்சு. அழகாக இருந்துச்சு பாருங்கள், எப்படி அழகாக வெந்து வந்திருக்குன்ட்டு. சூப்பராக இருந்துச்சு பஞ்சு பஞ்சுன்னு இட்லி. கறிக்குழம்பு வச்சுருந்தேன் நான் இட்லிக்கு தொட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்துச்சு இந்த டேஸ்ட்டு. ஒரு வாட்டி நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி ஊற்றிட்டு தோசை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை வேறு ஊற்றிருந்தேன். தோசையும் அட்டகாசமாக வந்துருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த வித்தியாசமுமே இல்லை, டேஸ்ட்டெல்லாம் வேறு மாதிரி இல்லை. டேஸ்ட் வந்து கூடுதலாகத்தே இருந்துச்சு, கம்மியெல்லாம் கிடையாது, நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஓட்டை ஓட்டையாக வந்து பஞ்சு பஞ்சு பஞ்சுன்னு வந்துருந்துச்சு தோசை எனக்கு. இட்லியும் நல்லா வந்துருந்துச்சு.